Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய்க்கு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சு. இனி நம்ம விஜய் வந்து காவேரியை கூட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கே போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம விஜய் வந்து சாரதா வந்து வீட்டுக்கே வரக்கூடாது, நீங்கள் வராதிங்க தம்பி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி வெளியே அனுப்பிடுறாங்க. நம்ம விஜய் வந்து காவேரிக்கு கால் பண்ணி கூப்பிடுறாங்க. இங்கே பார் காவேரி, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், தயவு செஞ்சு வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டைம் கேட்குறாங்க. அதனால் நம்ம காவேரியுமே இங்கே விஜய்கிட்ட பேசுகிறதுக்காக யாருக்கும் தெரியாமல் வராங்க. சொல்லுங்கள், என்ன விஷயம்? ஏங்க என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குங்க. உங்கள் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோவா ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனால் அது எதுவுமே நடக்காது போல். இப்போது அந்த பசுபதியுமே அந்த ராகினியும் சேர்ந்து ஏதோ ஒரு வேலை செய்கிறாங்க. அதனால தான் இங்கே ரா வெண்ணிலாவுமே அவங்க வீட்டுக்கு போக மாட்டேங்கிறா. அவங்க மாமாவுமே வெண்ணிலாவை சமாதானம் செஞ்சு கூட்டிகிட்டு போகிறதா தான் சொன்னார். ஆனால் அவருமே பேட்டி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பேட்டி அதாவது அந்த மீடியாக்காரங்க ஒவ்வொருத்தராக வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னென்னமோ சொல்லி அசிங்கப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் அங்கே என்னால் சகிச்சுக்கிட்டு இருக்கவே முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பார் காவேரி, தயவு செஞ்சு இதெல்லாம் போட்டுக்கிட்டு நீ குழப்பிக்காத. கண்டிப்பாக இதுக்கான ஒரு தீர்வை நான் கண்டிப்பாக கொண்டு வந்துடுவேன். வெண்ணிலாவை அவங்க மாமா அவங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சிருவேன். அவங்க மாமாவுக்கு எப்படியெல்லாம் பாடம் எடுக்கணுமோ அப்படியெல்லாம் பாடம் எடுத்துகிட்டு தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக அவங்க மாமா வெண்ணிலாவை கூட்டிகிட்டு அவங்க வீட்டுக்கே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவுக்கான செலவு எல்லாத்தையுமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க, எனக்கு என்னவோ வெண்ணிலா உங்கள் விட்டுட்டு போகிற மாதிரி எனக்கு தெரியல. நீங்கள் பேசாமல் வெண்ணிலா கூடவே நீங்கள் சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாரு காவேரி, நீ தான் என் உலகம், உயிர் எல்லாமே நீ தான் சொல்லிட்டு நான் உன்னை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கேன். நீ இப்படி பேசாத காவேரி, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போது நம்ம காவேரி மயங்கி விழுந்துடுறாங்க. நம்ம விஜய்க்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. காவேரி உனக்கு என்னாச்சு, எந்திரி காவேரி எந்திரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தண்ணியெல்லாம் தெளி தெளிச்சு விடுறாங்க. ஆனால் நம்ம காவேரி வந்து எந்திரிக்கவே எந்திரிக்கிறதில்ல. இங்கே நம்ம விஜய்க்கு பயங்கரமாக பதட்டமாக வருது. ஐயோ காவேரி உனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக காவேரி கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனதுமே டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, டாக்டர் காவேரிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலங்க டாக்டர், திடீர்னு பேசிக்கிட்டே இருந்தோம், திடீர்னு மயங்கி விழுந்துட்டா, என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு காவேரியை காப்பாற்றிடுங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. நம்ம டாக்டர் இருந்துட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் கொஞ்ச நேரம் வெளியே நில்லுங்க, நாங்கள் செக் பண்ணிவிட்டு வந்து என்ன ஏதுன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போயிட்டு நம்ம டாக்டரு காவேரியை செக் பண்ணி பார்க்குறாங்க. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதே சமயம் இவங்க சாப்பிடாம இருந்ததுனால தான் மயங்கி விழுந்துக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் கிட்ட டாக்டர் சொல்கிறாங்க, ஏங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க வேலை வேலைக்கு சாப்பிடணுன்ட்டு உங்களுக்கு தெரியாதா? வேலை வேலைக்கு சாப்பாடு நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா? என்னங்க கவனிச்சுக்கிறீங்க? ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் டைமுக்கு சாப்பிடணுங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிட்ணும், முக்கியமாக இந்த வெயில் டைமில் நிறைய ஜூஸ் குடிக்கணும், தண்ணி நிறைய குடிக்கணும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அவங்கள சாப்பிடாம வச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க, அதனால தான் மயங்கி விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்க இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம விஜய் சொல்கிறாங்க. சரிங்க, இனிமேல் காவேரியை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்கள நீங்கள் சேஃபாக பார்த்துக்கணும், அவங்க வயிற்றுக்குள்ளே ஒரு உயிர் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அது நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கணும். இனி உங்களுக்கு அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சு போச்சுல்ல, இதுக்கப்புறம் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும் சரிங்களா? திரும்பவும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனோட, அதாவது சாப்பிடாம மயங்கி விழுந்து இந்த மாதிரிலாம் வரவே வராதிங்க, இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வரவே கூடாது சரிங்களா, ஒழுங்காக பார்த்துக்கோங்க போங்க அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட பார்க்க போக சொல்கிறாங்க. நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். ஏண்டி ஏன் காவேரி நீ என்கிட்ட இந்த விஷயத்த மறைச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ரொம்பவே புழுகிக்கிறாங்க, ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனக்கு குழந்தை பிறக்க போகுது கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு காவேரியை பார்த்ததுமே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு பாசத்தோட எங்கள் காவேரி முகத்தை பார்க்குறாங்க. காவேரி அப் கொஞ்சம் நேரம் கழித்து தான் கண் விழிக்கிறாங்க. காவேரியை பார்த்ததுமே இங்கே பார் காவேரி, ஏன் நீ என்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, என்னங்க விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரியே நம்ம காவேரி கேட்குறாங்க. எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு காவேரி, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க தானே, நான் அப்பாவாக போகிறேன்டி, இந்த விஷயத்த சொல்லாமல் இத்தனை நாளாக மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்திருக்கேடி, ஏன் காவேரி இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொன்ன அப்படின்னா இதனால் நான் ரொம்ப சந்தோஷப்படுறோன்னு நினச்சியா நீ, ஏன் காவேரி நான் சந்தோஷமாக இருக்கிறது உனக்கு பிடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து கேட்குறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு அப்படியெல்லாம் இல்லைங்க, எல்லா பிரச்சனையும் தீர்ந்து வரணும், வெண்ணிலா உங்கள் வாழ்க்கையை விட்டுட்டே போகணும், அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதப்ப நல்ல ஒரு சுச்சுவேஷனில் தான் தன்னை உங்களுக்கு, அதாவது நீங்கள் அப்பாவாக போகிற விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன், நீங்களுமே சந்தோஷப்படணும், உங்கள் முகத்தில் இந்த அளவுக்கு சந்தோஷத்தை நான் பார்க்கணுன்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஆனால் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்க, வெண்ணிலா விஷயத்தில் முடிவே கிடைக்காது போல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் காவேரி, வெண்ணிலாவெல்லாம் விட்டு தள்ளு, இப்போது எனக்கு குழந்தை பிறக்க போகுது, ஏன்னா அப்பாவாக போகிறேன், நீ அம்மாவாக போகிற, இனி நீ நான் நம்ம குழந்த மட்டும்தான் இந்த உலகத்தில், நம்ம மூணு பேர் மட்டும் தனியாக வாழ்வோமா, நமக்குன்னு ஒரு உலகத்தை அமைச்சிக்குவோம், கண்டிப்பாக.
நம்ம வாழ்க்கைக்குள்ளே யாருமே நுழைய மாட்டா மாட்டாங்க. இங்கே பார் காவேரி, நீ இனிமேல் எதை நினச்சும் கவலைப்படக்கூடாது. இனி உன் கண்ணில் இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வரக்கூடாது, சரியா காவேரி? இங்கே பாரு, ஏன் நீ சாப்பிடாம இருந்த? நீ சாப்பிடாம இருந்ததுனால தான் மயங்கி விழுந்திருக்க. சரி சரி, அதுவும் நல்லது தான். நீ சாப்பிடாம இருந்து மயங்கி விழுந்ததுனால தான் எனக்கு இந்த விஷயம் தெரிய வந்துச்சு. காவேரி, எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலடி, எனக்கு அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. எங்கள் காவேரியுமே எல்லாமே ஓகே தாங்க, ஆனால் வெண்ணிலாவுக்கு என்ன தான் வழி, என்ன தான் முடிவு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன காவேரி, என்ன கொஞ்ச நேரம் கூட சந்தோஷமாக விட மாட்டியா? அவளுக்கான எல்லா முடிவையும் நான் எல்லாத்தையும் எடுத்தாச்சு, நீ தான் என் உயிர், என் உலகம் எல்லாமே நீ தான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் உன்னை சுற்றி சுற்றி வரேன். அது மட்டும் இல்லாமல் நமக்கு குழந்தை பிறக்க போகுது, சட்டப்படி நீயும் நானும் தான் புருஷன் பொண்டாட்டி, உன் கழுத்தில் நான் தாலி கட்டியிருக்கேன்டி, உனக்கும் எனக்கும் டிவோர்ஸ் ஆகிடுச்சா என்ன? அப்படி எதுவும் ஆகலைல்ல, அப்போது நீயும் நானும் தான் புருஷன் பொண்டாட்டி, நமக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது. இனி அந்த கடவுளே நினச்சாலும் நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது, அதை மட்டும் மனசில் வச்சுக்கோ. கண்டிப்பாக உன் நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் வெண்ணிலாவுக்கு தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக அவளே நம்மளை புரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜயும் காவேரியும் காரில் போய்கிட்டு இருக்கிறாங்க வீட்டுக்கு. நம்ம காவேரி இருந்துட்டு, ஏங்க இப்போது எங்கெங்க கூட்டிகிட்டு போகிறீங்க? நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, ஃபஸ்ட்டு வெண்ணிலாவுக்கு ஒரு நல்ல முடிவை கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடியே ப பைத்தியம், ஆர்வ கோளாறு, வெண்ணிலாவுக்கு முடிவே உன் வயிற்றுல வளர்கிற குழந்தை தாண்டி, நம்ம குழந்தை தாண்டி, நம்ம குழந்தை தான் நம்மளை ஒன்று சேர்த்து வைக்க போகுது. அதே சமயம் வெண்ணிலாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போகுது. எல்லாமே நம்ம குழந்தை நீண்ட நே அதாவது உருவான நேரம் நேரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து சொல்லிக்கிட்டே வராங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாரு காவேரி, ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு தான் நம்ம போக போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரியும் விஜயும் வீட்டுக்கு போயிட்டு ஒன்றா நிற்கிறாங்க. சாரதா பார்த்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஏ காவேரி, நீ எவ்வளோ தான் பட்டாலும் நீ திருந்த மாட்டேடி, போயும் போயும் இவன் கூட வந்திருக்க, அவன் காலையில் உன்னை தேடி வந்தான், அவனை நாங்கள் தான் அடித்து துரத்தி விட்டோம். ஏ அப்படி இருக்கிறப்ப அவன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லி சொன்னதுக்கப்புறம் நீ அவன் கூட வந்திருக்க. அந்த வெண்ணிலா எவ்வளோலாம் அவமானப்படுத்தினா, எல்லாரும் அந்த மீடியாக்காரங்களாம் வந்து உன்னை கேள்வி மேலே கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்துனாங்களேடி, அதெல்லாம் மறந்துட்டியா? சீ, உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லாமல் போயிடுச்சு. நீ எல்லாம் ஏன் வயிற்றுலையா பிறந்த? உன்னெல்லாம் நினைக்கவே, உன்னை ஏன்டா பெத்தோன்னு நினைக்கவே எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உன்னை பெக்காமே இருந்திருக்கலாம். உன்னை பெற்றதுக்கு ஒரு கல்லை பெற்றிருந்தா கூட அது பாட்டுக்கு யாருக்காச்சும் எதுக்காச்சும் உதவி இருக்குமோ என்னவோ. போயும் போயும் உன்னை பெற்று நான் என் வாழ்க்கைக்கு அசிங்கத்தை தாண்டி தேடிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா விடாமல் பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, போதும் ஆண்டி, என் ஒய்ஃபை இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்லி நீங்கள் திட்டக்கூடாது, அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ, உன் பொண்டாட்டியா, உன் ஒய்ஃபா, ஓஹோ இப்போ தான் உன் பொண்டாட்டின்னு தெரியுதா? இந்த வெண்ணிலாவுக்கு மோதிரம் மாற்றினே அப்போ தெரியலையா? அவளை மோதிரம் மாற்றி இதுதான் நம்ம கல்யாணத்துக்கு அடையாளம்னு சொல்லி அவளை நம்ப வச்சு இப்போ ஏமாற்றிட்டு இப்போது என் பொண்ணு கல்யாணம் என் பொண்ணையும் கல்யாணம் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையிலையும் நீ விளையாடிக்கிட்டு இருக்க. உனக்கெல்லாம் என்ன மரியாதை? இங்கே பாருங்கள், ஒழுங்கு மரியாதை நீங்கள் காவேரி விட்டு போயிடுங்க, அவளுக்கான நல்ல வாழ்க்கையை எங்களுக்கு அமைச்சு வைக்க தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்களே நினச்சாலும் இனி அவளுக்கு இன்னொரு வாழ்க்கையை தேடி அமைச்சு கொடுக்க முடியாது. ஏன்னா என்னுடைய குழந்தை, என்னுடைய வாரிசு அவள் வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கு. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அத்தை, இதுக்கப்புறம் யார் நினச்சாலும் என்னையும் காவேரியும் பிரிக்கவே முடியாது. எங்கள் குழந்தை உருவான நேரம் அந்த வெண்ணிலாவும் எங்களோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டை விட்டு போயிடுவா. அதுக்கப்புறம் நான், காவேரி, என் குழந்தை மூணு பேரும் சந்தோஷமாக வாழ போகிறோம். நான் காவேரியை தாங்கு தாங்குன்னு தாங்குவேன். அப்போது நீங்கள் புரிஞ்சுக்கிப்பீங்க காவேரி மேலே நான் எவ்வளோ அன்பும் பாசமும் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதே சமயம் அவங்களுக்கு சந்தோஷமாகவும் இருக்குது. அவளுக்கு ஒரு வா அவளோட வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமாக ஒரு குழந்தை வந்திருக்கு, அந்த குழந்தை மூலமாக தான் அவளோட வாழ்க்கை வந்து நல்லா மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாவுமே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமரனும் கங்காவும் கோவிலுக்கு போயிட்டு வராங்க. வர வழியில் பேசிக்கிட்டே வராங்க. பாவம் காவேரி, அவன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வெண்ணிலாவில் தான் நிறைய பிரச்சனையே. விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாத தன்னந்தனியாக தவிச்சிக்கிட்டு இருக்கா. ஏங்க காவேரியும் நல்லபடியாக அவன் புருஷன் கூட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குங்க. அவள் வாழ்க்கையிலையும் நல்லதுன்னு நடக்கணுன்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குங்க. பாவம் அவள் எல்லாத்துலேயுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கா. அவளுக்குன்னு எந்த ஒரு சந்தோஷமும் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து குமரன் கிட்ட சொல்லிக்கிட்டு வராங்க. கவலைப்படாது கங்கா, கண்டிப்பாக கா காவேரியோட மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே உள்ளே வராங்க. இங்கே காவ் காவேரியும் விஜயும் நின்றுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கங்கா வந்துட்டு ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே உள்ளே வராங்க. இங்கே சாரதா இருந்துட்டு கங்கா கிட்ட சொல்கிறாங்க, கங்கா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கங்காவுமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இருந்தாலும் பயங்கர சந்தோஷம், இப்போ தாங்க பேசிக்கிட்டே வந்தோம், காவேரி வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது காவேரியுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, காவேரியோட குழந்த மூலமாக கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அப் இந்த வெண்ணிலாவால் நடக்கிற பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே நம்பிக்கை வருது. வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி வந்து கிச்சன்லேருந்து சர்க்கரை எடுத்துகிட்டு வந்து எங்கள் காவேரி வாயில் கொஞ்சமாக போட்டு விட்டுட்டு நம்ம விஜய் வாயிலுமே போடுறாங்க. இதுக்கப்புறமும் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நம்ம விஜயும் காவேரியும் நம்ம பாட்டியோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. நம்ம சாரதாவுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தம்பி எல்லாமே இனி நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இப்போது வெண்ணிலாவுமே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ எப்படி தம்பி அந்த வீட்டில் வந்து காவேரி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. காவேரியை பத்திரமா பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. காவேரிக்கு தெரியும் அவளை நான் எப்படிலாம் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்குமே அவள் என் மேலே எந்த ஒரு சந்தேகமும் படாமல் தான் இருக்கா. எல்லாருமே சந்தேகப்பட்டாங்க, என்னை என்னென்னவோ பேசினாங்க செஞ்சாங்க. ஆனால் காவேரி இப்போ வரைக்குமே என் மேலே முழு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அத்தை. அவளை நான் எப்படி தாங்கு தாங்கன்னு பா தாங்குறேன்னு பார்த்துக்கோங்க. இந்த உலகத்துலேயே யாருமே அவங்களோட பொண்டாட்டியை அந்த அளவுக்கு கவனிச்சிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு டபுள் மடங்காக நான் கவனிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து நம்ம சாரதா கிட்ட சொல்கிறாங்க. சாரதாவுக்குமே மனசு நிறைவாக இருக்குது. எப்படியோ காவேரியோட வாழ்க்கை நல்லா ஆயிடுச்சுன்னா போதும், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, காவேரி இத்தனை நாளாக நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த, ஒவ்வொரு அசிங்கத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த, இனி உன் குழந்த மூலமாக உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், உன் அப்பந்தாண்டி உன் கூட இருந்து உன் வாழ்க்கையை சரி செஞ்சு வைக்கிறான், உனக்கு நல்லது நடக்கிறதுக்கு காரணமே உன் அப்பந்தாண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் காவேரியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு சாரதா கிட்ட கேட்குறாங்க, அத்தை இதுக்கப்புறமும் காவேரி இந்த வீட்டில் இருக்க தேவையில்லை, நான் என் கூடவே அவளை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதாவோ, தம்பி அந்த வீட்டில் வெண்ணிலா இருக்காளே அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே பாருங்க ஆண்டி, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வெண்ணிலாவால் காவேரிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே சமயம் வெண்ணி இந்த அதாவது காவேரி அந்த வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு போனேன், அதே நேரம் இங்கே வெண்ணிலாவையும் நான் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன். அப்படி நடக்கலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாவுமே சரிங்க தம்பி உங்களை நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம நிவன் வந்து நியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே நம்ம காவேரி கிட்ட மீடியாக்காரவங்க கேட்டது எல்லாமே ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துனது எல்லாமே நியூஸில் போடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நிவினுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. அப்போ தான் நம்ம யார் நம்ம நிவின் அவங்க அம்மாவும் நம்ம யமுனாவும் வந்து நிற்கிறாங்க. அந்த நியூஸில் ஓடிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு யமுனாவுமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதே சமயம் இங்கே நிவின் அவங்க அம்மா இருந்துட்டு பயங்கர அசிங்கமாக நினைக்கிறாங்க. என்னடா நிவின், இது இந்த குடும்பமே சரியில்லாத குடும்பம்டா, பணத்துக்காக அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா எவ்வளோ பெரிய அசிங்கம், தன்னோட வாழ்க்கையவே பணத்துக்காக அரு அதுவும் ஒரு வருஷம் பொண்டாட்டியாக நடிக்க போயிருக்கா, இதெல்லாம் குடும்பமா, ஐயோ சாமி, இதெல்லாம் நினைக்கவே அசிங்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீ அந்த வீட்டில் சம்மந்தம் வேற பண்ணியிருக்க, நமக்கும் தானே அசிங்கம், சிச்சி கேடு கெட்ட குடும்பம், எப்படி பிள்ளைய வளர்த்துருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம காவேரியை பற்றி ரொம்பவே தப்பு தப்பாக அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. உடனே யமுனா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், எங்கள் குடும்பத்தை பற்றி நீங்கள் தப்பாக பேசுனீங்கன்னா அவ்வளோதான், என் அம்மாவோட வளர்ப்பு ரொம்ப நல்லா தான் இருந்திருக்கு, ஏதோ அவங்களோட காவேரி அக்காவோட கெட்ட நேரமோ என்னவோ, அதனால தான் அக்காவுக்கு இப்படியெல்லாம் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இனி அக்கா வாழ்க்கையுமே இப்படியே போயிடாது, கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையுமே மாறுதான் செய்யும். அப்போது ஒரு நாளைக்கு என் அக்கா நல்லா சந்தோஷமாக வாழ்வாள், அதை பார்த்து நீங்கள் வயிறு ஏறி தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பாப்பா, ஆமாம் ஆமாம், இவ அக்காவோ வாழ்க்கை ஒரு நாளைக்கு நல்லாயிருக்கும், அதை பார்த்து நான் வயிறு எறிவானா, சீ நீங்கள்லாம் என்னடி வாழ்க்கை வாழ்கிறீங்க, இந்த மீடியாக்காரங்க இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்க உங்கள் குடும்பத்தை, அதுக்கு நீங்கள் நாண்டுக்கிட்டு சாகலாம், நீங்கள்லாம் உயிரோட மண் மேலே நடந்து போய்கிட்டு இருக்கீங்க, சீ குடும்பம் பாரு குடும்பம், இதெல்லாம் இவ சப்போர்ட்டுக்கு வேறு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவமானப்படுத்துகிறாங்க. நிவனுக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுது. அம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச் கூசவே கூசலையா, மீடியாக்காரவங்களாம் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா நீ அதை விட மேலாக பேசிக்கிட்டு இருக்க, நீயும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு புரியாதா என்ன, பாவம் காவேரி அவளே எவ்வளோ வருத்தத்தில் இருக்கா, இப்போது நீங்களும் இப்போ அந்த குடும்பத்தை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறீங்க, எல்லாருமே நல்லா தான் வளர்ந்துருக்காங்க, அவங்களோட சுச்சுவேஷன் தான் அவங்களோட சூழ்நிலை தான் எல்லாத்தையுமே மாற்றுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவனுமே சொல்ல, எங்கள் நிவனோட அம்மா இருந்துட்டு போதும்டா, அவங்க இந்த குடும்பத்துக்காக நீ இப்போ வலிஞ்சிக்கிட்டு வராத, என்ன ஆளை விடு, இவங்க குடும்பத்தை பற்றி பேசினாவே நீ என்னை பேசக்கூட விடுறதில்ல, நிறையவே திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவினோட அம்மா வந்துட்டு சைலண்டாக போயிடுறாங்க. யமுனாவுக்கு பயங்கர கஷ்டமாக இருக்குது. இந்த காவேரி அக்கா எதுக்காக தான் இப்படி பண்ணிச்சோ, இப்போ ஊர் ஃபுல்லாக அசிங்கம், இப்போது என் குடும்பத்துலேயும் என்னை எல்லாருமே அசிங்கப்படுத்துகிறாங்க, சி இந்த அக்காவுக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லை, மூளை புத்தி அறிவு ஏதாவது இருந்திருந்தா இப்படி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஒரு கல்யாணம் பண்ணியிருக்குமா, சி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனாவே காவேரியை பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது எப்படியும் விஜய் மாமாவும் இந்த காவேரியும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறது கிடையாது. அப்போது நம்ம வாழ்க்கை தான் கேள்விக்குறியாக நிற்க போகுது. இந்த நிவனும் காவேரி அக்காவை பார்த்தாவே வலிஞ்சுன்னு போகிறான். ஐயோ கடவுளே, எதுக்காக தான் எங்களுக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிவனுக்கு பயங்கர கோவம் வருது. என்ன யமுனா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, வாய்க்கு வந்ததெல்லாம் நீ பாட்டுக்கு பேசுவியா, இப்படிலாம் பேச உனக்கு கொஞ்சம் கூட நாக்கு கூசலையா, அதுவும் கூட பிறந்த அக்காவை பற்றி நீயே தப்பு தப்பாக பேசுகிற, நீ எல்லாம் ஒரு தங்கச்சியா, உனக்காக காவேரி என்னெல்லாம் பண்ணான்னு தெரியும்ல, எல்லாத்தையும் மறந்துட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் எல்லாத்தையும் மறந்துட்டேன், சி இவ எதுக்காக தான் இப்படி இருக்கான்னு தெரியல, தன்னோட புருஷன் வந்து நம்ம கூட வா சேர்ந்து வாழலை அப்படின்னா இன்னொரு புரு புருஷ இன்னொருத்தியோட புருஷனை தேடி வரணுமா, அதெல்லாம் நல்ல நல்ல பொண்ணுக்கு அழகா, காவேரி அக்காவும் அப்படிதான், உங்களை அவங்களுக்கு அவளுக்கு பிடிச்சிருக்கு போல், திரும்பவும் உங்களை லவ் பண்ணணும்னு நினைக்கிறா போல், அதனால தான் நீங்கள் வந்து பேசினாலுமே வலிஞ்சு வலிஞ்சு பேசுகிறா, சி இதெல்லாம் பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே தப்பாக பேசுகிறாங்க. நிவன் இருந்துட்டு இங்கே பாரு யமுனா, இதுக்கப்புறம் காவேரி பற்றி ஒரு வார்த்தை தப்பாக பேசுனா அவ்வளோதான், தவடை பழுத்து தெரிஞ்சுக்கோ, அக்கா கஷ்டத்தில் இருக்கிறப்ப கூட நிற்கணும், அதுதான் அக்கா தங்கச்சிங்களோட பாசமே. ஆனால் நீ வேற மாதிரி இருக்க, சி நீ எல்லாம் ஒரு தங்கச்சியா? அவ பாவம் காவேரி, மற்றவங்களுக்கு எப்போவுமே துரோகம் நினைக்க மாட்டா, உனக்குமே அப்படிதான், உனக்கு நல்லது மட்டும்தான் நினச்சிருக்கா. அவளை புரிஞ்சுக்காம நீயுமே அவளை தப்பு தப்பாக பேசுகிறல்ல, அவளை புரிஞ்சுக்கிற நாள் உனக்குமே வரும், அப்போ தெரியும் காவேரி எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவனுமே போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜயும் காவேரியும் தாத்தா அவங்க அதாவது விஜயோட வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. நம்ம தாத்தாவுக்குமே கால் பண்ணி எங்கள் விஜய் சொல்கிறாங்க, தாத்தா உனக்கு ஒரு முக்கியமான விஷயம், நாங்கள் நானும் காவேரியும் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம், ஆரத்தி கரைச்சி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாத்தாவுக்கு என்னடா கா விஜய், ஒரு வழியாக காவேரியோட குடும்பத்தில் உள்ள எல்லாரையுமே சமாதானம் பண்ணிட்டியா, சாரதா சமாதானம் ஆயிட்டாளா, சமாதானம் ஆகி காவேரியை உன் கூட அனுப்பி வச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, அதை விட பெரிய விஷயம், பெரிய பெரிய விஷயம், அதை நான் நேரில் வந்து சொல்கிறேன், நீங்கள் ஆரத்தி மட்டும் கரைச்சி வைங்க, நாங்கள் கிட்டே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம தாத்தா இருந்துட்டு கல்யாணியை கூப்பிட்டு விஷயத்த சொல்கிறாங்க. எங்க நீங்கள் சொல்கிறத கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, இந்த வீட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு இப்போது காவேரி வரப்போகிறாளா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, எப்படியோ எல்லா பிரச்சனையும் தீர்ந்து காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்துடணும். ஆனால் இந்த வெண்ணிலா தான் இல்லாத ஆட்டமெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காளே, இவ இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக விஜய் வாழ்க்கையில் எதுவுமே நல்லதே நடக்காதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் விடு கல்யாணி, இப்போது விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்களாம், நீ போயிட்டு ஆரத்தி தட்டை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி வந்து ரொம்பவே சந்தோஷத்தோட ஆரத்தி கரைச்சி எடுத்துகிட்டு வரதுக்காக போகிறாங்க. இங்கே நம்ம காவேரியும் விஜயும் கார்லேருந்து வந்து இறங்குறாங்க. ஏதோ கார் சத்தம் கேட்டு இங்கே வெண்ணிலாவும் ராகினியும் வெளியே வந்து பார்க்க காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வராங்க. இதை பார்த்தா ராகினிக்கு பயங்கரமாக வயிறு எரியுது. நம்ம இங்கே நம்ம வெண்ணிலாவுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன விஜய் இவளை போயிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நம்ம விஜய் வந்து காவேரியோட கையை பிடிச்சிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. இங்கே நம்ம பாட்டிமா இருந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே ஆரத்தி எடுக்கிறாங்க. நம்ம தாத்தா இருந்துட்டு விஜய் நீ உங்களை ரெண்டு பேரையுமே ஒன்று சேர்த்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி நீ உள்ளே வா, மெதுவாக நட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வராங்க. எங்கள் வெண்ணிலா இருந்துட்டு விஜய் நான் இந்த வீட்டில் இருக்கிறப்ப நீங்கள் எப்படி காவேரியை கூட்டிகிட்டு வரலாம், நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, இப்போ நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், அதை கேட்டதுமே நீயே இந்த வீட்டை விட்டு போவ, அப்படி ஒரு விஷயத்த தான் நான் இப்போ உங்ககிட்ட உங்ககிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராகினி இருந்துட்டு என்னவா இருக்கும், இந்த காவேரி நீ இங்கே இருப்பாளா, ஐயோ அது மட்டும் நடக்கவே கூடாதே, காவேரியும் விஜயும் ஒன்று சேரவே கூடாதே, அப்படி ஒன்று சேர்ந்துட்டா இந்த காவேரி ஓவரா ஆட்டம் போடுவாளே, அவள் பிச்சைக்கார ஒரு வாழ்க்கை தான் வாழணும், பணக்கார வாழ்க்கைக்கு அவளை திரும்பவும் கொண்டு வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வந்து நினைக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு வெண்ணிலா இதுக்கப்புறமும் நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது, காவேரியும் நானும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம், இதுக்கப்புறம் காவேரி இதே வீட்டில் தான் இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன விஜய், ஏன் விஜய் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? உங்களவே நம்பி நான் இருக்கேன், உங்களுக்காக என் அம்மா அப்பாவை எல்லாத்தையுமே இழந்துட்டுருக்கேன், நீங்கள் தான் எனக்கு வேணும், இந்த வீட்டை விட்டு கண்டிப்பாக நான் போக மாட்டேன், உங்கள் கூட தான் நான் ஒன்று சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பார் வெண்ணிலா, இதுக்கப்புறமும் நீ நினைக்கிறது நடக்கவே நடக்காது, நீ தலை கீழே நின்னாலுமே நீயும் நானும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுன்றது சாத்தியமே இல்லை, ஏன்னா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன விஜய், என்ன சொல்கிறீங்க? அப்போது நிரந்தரமாக நீங்களும் நானும் பிரிஞ்சே ஆகணுமா? ஐயோ கடவுளே, ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு, எப்படியாவது உங்கள் கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னென்னமோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க, உண்மையாக சொல்கிறீங்களா இல்லை நான் இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்றதுக்காக சொன்ன சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, நான் எதுக்காக வெண்ணிலா பொய் சொல்ல போகிறேன், வேணா உனக்கு டவுட்டாக இருந்தால் நீ வா டாக்டர்கிட்டே போயிட்டு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா இல்லையான்னு சொல்லிட்டு நாம் செக் பண்ணியிருந்து வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இங்கே நம்ம வெண்ணிலாவுமே ஓ அப்போது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்க, ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. இல்லை விஜய், உன்னை விட்டால் எனக்கு யார் இருக்கா, ப்ளீஸ் விஜய் என்னை இந்த வீட்டில் இருக்க விடு, இந்த வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் நான் இருந்துட்டு போகிறேன், தயவு செஞ்சு என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பாத, நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது விஜய், ப்ளீஸ் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பார் வெண்ணிலா, சட்டப்படி பார்த்தா காவேரி கழுத்தில் நான் தாலி கட்டியிருக்கேன், என்னுடைய வாரிசையும் காவேரி சுமந்துக்கிட்டு இருக்கான், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுல தான் கரெக்டான நியாயமுமே இருக்குது, தயவு செஞ்சு எங்களோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு நீ உங்கள் மாமா வீட்டுக்கு போயிடு, உனக்கு என்ன தேவையோ அதை எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வெண்ணிலாவால் ஏற்றுக்கவே முடியல. ஒரு மாதிரி அவங்களுக்கு கர்ரு கர்ருன்னு வர மாதிரி இருக்குது, மயக்கமே வர மாதிரி இருக்குது, தலையை அழுத்தி பிடிச்சிக்கிறாங்க. விஜய் நீங்கள் சொல்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ ஏற்றுக்கலனாலுமே இதுதான் உண்மை, இனி நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன், இந்த வீட்டில் யார் யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றதை நான் தான் முடிவு பண்ணணும், என் பொண்டாட்டி இங்கே வந்துட்டதுக்கப்புறம் வேற ஒருத்தவங்க யாருமே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலா வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. ராகினிக்கு பயங்கரமாக ஷாக்கிங்காக இருக்குது, இந்த காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா, ஐயோ கடவுளே, இனிமே யார் நினச்சாலும் விஜயும் காவேரியும் பிரிக்க முடியாதே, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே பைத்தியம் ஏறுது. இந்த காவேரியை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணுமே, என்ன பண்ணலாம், அதுக்கு ஒரே வழி காவேரி வயிற்றுல உள்ள குழந்தைய நம்ம அழிக்கணும், அது மட்டும் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக காவேரி விஜயையும் ஒன்று சேர்க்கவே அதாவது பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. இந்த ராகினியோட கேவலமான புத்தி வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு வெண்ணிலா கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, உன்னை வந்து நான் பகச்சிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை, உனக்கும் நான் அதாவது உனக்கும் எனக்கும் எந்த ஒரு சண்டையுமே இல்லை, நீயும் நானும் எதிரியும் கிடையாது. ஏதோ நம்மளோட வாழ்க்கையில் சுச்சுவேஷன் வந்து என்னென்னமோ மாற்றி அமைச்சிருச்சு. இப்போது நானும் விஜயும் தான் ஒன்று சேர்ந்து வாழணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்தாச்சு. இதை புரிஞ்சுக்கிட்டு நீயா வேலைக்கு போய்டு, நீ நினச்சா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நீ அமைச்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து ரொம்பவே தன்மையாக பேசுகிறாங்க. வெண்ணிலாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ராகினிக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. இந்த காவேரி ஆட்டம் இனி இந்த வீட்டில் ஆரம்பம் ஆயிடுச்சே, இவளை இனி அடக்கவே முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனில் இருக்காங்க. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு நம்ம விஜயோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டை விட்டு போகிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசித்து ஒரு நல்ல முடிவுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமே விஜய்கிட்டேயும் சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நான் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன், நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய்க்கும் காவேரிக்கும் பயங்கர சந்தோஷம். இனி என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தருவீங்க. Thank you.